நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இறச்சகுளம் பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் இருந்து சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்ரீசக்தி கார்டன். அதாவது கீழப்புத்தேரி ஊர் வழியாட்டு வந்தால் நம்ம இறச்சகுளம் போகிற வீரநாயகமங்கலம் இருக்குது. வீரநாராயணமங்கலத்துக்கு போகிற பாதையிலேயே நமக்கு இன்றைக்கி ஒரு 7.75 சென்ட் வீட்டு மனை இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நமக்கு பார்க்கக்கூடிய இந்த லேண்டு தான் நமக்கு அந்த 7.75 சென்ட் இடம். தேவைப்படுறவங்க Vigneswara Reall Estate 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு வசதி எல்லாமே இருக்குது. தண்ணீருக்கு பஞ்சம் கிடையாது. நல்ல ஊற்றுள்ள ஏரியா. உங்களுக்கு தென்னை மரங்கள் எது வேணாலும் வைக்கலாம். அது மாதிரி உள்ள செழிப்பான இடம்தான். மெயின் ரோடை ஒட்டி தான் இருக்குது. வாங்க நமக்கு அந்த லேண்டை பார்க்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா புத்தேரி ஸ்ரீசக்தி கார்டன். இந்த ஸ்ரீசக்தி கார்டனில் இன்றைக்கி ஒரு 7.75 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. மெயின் ரோடு, அதாவது அந்த ஸ்ரீசக்தி கார்டனில் மெயின் ரோடு, அந்த ஆத்தங்கரையை ஒட்டி தான் நமக்கு இன்றைக்கி ஒரு 7.75 சென்ட் வீட்டு மனை இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க Vigneswara Reall Estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பிளாட்டில் என்னென்னா உங்களுக்கு ஒரு தென்னந்தோப்பு, வாழைத்தோட்டங்கள் ஏதாவது வைக்கணும், ஏதாவது நமக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து டெவலப் ஆகட்டு அப்படிங்கிறது தேவை உள்ளவங்க இந்த ஃப்ளாட்டை வந்து பயன்படுத்திடுங்க. கவர்மெண்ட் வேல்யூஷனும் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த இடத்துக்கு இருக்குது. கணக்கு காணிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நமது அலுவலகம் பார்த்திங்கன்னா தோவாளை பூ மார்க்கெட்டு பக்கத்தில் தான் நமது விக்னேஸ்வரா அலுவலகம், ருத்ரா டாக்குமெண்ட் பத்திரப்பதிவு ஆஃபீஸும் சேர்ந்து இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மிகவும் குறைந்த ரேட்டில் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. நல்ல ஃப்ரண்டேஜில் உங்களுக்கு இந்த இடம் 40 அடி ஃப்ரண்டேஜ் கிட்டே இருக்குது. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி ரோடு இருக்குது. உங்களுக்கு தோப்பு பர்பஸ் வைக்கிறவங்களுக்கு பக்கத்தில் தண்ணி இருக்குது. உங்களுக்கு போருக்கும் நல்ல செழிப்பான தண்ணி இருக்க இடம். விலை குறைஞ்ச ரேட்டில் நாகர்கோவில் டவுன் பக்கத்துலேயே உங்களுக்கு கிடைக்கிது. லோ ப்ரைஸ், மிகவும் நல்ல லோ ப்ரைஸ். நான் ரேட்டு இதில் யூடியூப்பில் சொல்லலை, நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் பர்சனலாக சொல்லித்தரேன். மிகவும் லோ ப்ரைஸ் தான் இந்த இடம். கவர்மெண்ட் அப்ரூவ்டோடி இந்த வீட்டு மனை இருக்குது. வீட்டு மனையில் தான் இருக்குது. தனிப்பட்ட சப்டிவிஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara Reall Estate 8778210132 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.